வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சரால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பன்னிரெண்டாவது கேள்வியாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்களோ சூம் மூலமான கணித வகுப்புகளையும் இணைந்து கல்வி கற்கணும் என்று விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போகலாம்.
கேள்வி வட்டம் தொடர்பான நிறுவல் கேள்வி. வட்டத்தின் மையம் ஓ ஆகும். ம் குறிச்சிருக்கு. ஓன்றதை விட ஓவினூடாக போகிற கோடு விட்டம். இது தொடலியாகும். விட்டம் என்றால் ஆரை தொடலிக்கு செங்குத்து அந்த தேற்றம் பெறப்போகுது. ஆனால் விட்டத்தால் எதிரமைக்கிற கோணம் செங்கோணம். இங்கே விட்டத்தால் எங்கேயுமே கோணம் எதிரமைக்கப்படலை. வட்டத்தின் மையம் ஓ ஆகும். வட்டத்தின் மீதுள்ள புள்ளி ஏயில் வரையப்பட்டுள்ள தொடலி பி கியூ ஆகும். ஏயில இது தொடலி. தொடலி என்றால் ஆரைக்கு செங்குத்து, ஒரே இடத்தை தட்டு செல்லும், ஒன்று விட்ட துண்ட கோணம், அப்படியான தேற்றங்கள் கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரணும். நீட்டப்பட்ட பிசி நீட்டப்பட்ட பிசி கமன் பிடி என்பன முறையே எஃப் கம இயில் பிக்யூவை சந்திக்கிறது. இது வரைக்கும் அந்த எஃப் எம் இந்த படத்தில் இல்லை, நாம தான் கீறணும். எஃப் கம இயில் பிக்யூவை சந்திக்கின்றது. ஏபிடி சமன் எக்ஸ் என தரப்பட்டுள்ளது. இல்லை எனின் என்றே போட்டிருக்கலாம். நாங்களா எடுகோலா எடுத்துக்கூட செஞ்சிருக்கலாம். முதல்ல இந்த பட்ட படத்தை பிரதி செய்வோம், அதில் தரவுகளை குறிப்போம், படத்தை கீறுவோம். கவராயம் வச்சு வட்டம் கீறுங்க வேண்டாம், இது கொஞ்சம் பெருசாகவும் கீறுங்க வேண்டாம். இந்த கேள்வி இதை நம்பித்தான் போகுது. கொஞ்சம் படத்தை தெளிவாக நாங்கள் செஞ்சிட்டோம்னா படத்துலேயும் கொஞ்சம் விஷயங்களை குறிக்கலாம். ஓரளவுக்கு சில சந்தர்ப்பத்தில் மார்க்ஸ் தர்றாங்க, சில சந்தர்ப்பத்தில் கட் பண்ணுறாங்க. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் படத்துலேயும் சில தரவுகளை தெளிவாக குறிச்சா திருத்துற ஒரு ஆளுக்கு தெரியும், இந்த பிள்ளை இந்த தேற்றத்துக்குள்ளால போயிருக்கு, ஆனால் அந்த தேற்றத்தை மட்டும் எழுதலைன்னா அந்த தேற்றத்துக்கு மட்டும் மார்க்ஸை குறைச்சிட்டு போடுபடும். ரைட்டானே? ஓ, வட்டத்து இந்த மையமோ வட்டத்து இந்த மையமோ ஒரு தொடலி, இந்த வட்டத்தில் ஒரு தொடலி இருக்குது. அந்த தொடலி வட்டத்தை தொடுகிற புள்ளிக்கான பேர் ஏ. ஸோ ஏபி அப்படின்ற ஒரு நா விட்டம் ஒன்று இருக்குது. ஏபின்றது ஒரு விட்டம். எனக்கு ஏஓன்றது ஆரை. ஸோ ஆரை தொடலிக்கு செங்குத்து. நான் எனக்கு தெரிஞ்சது இந்த தே இந்த படம் சொல்கிற தரவில் எனக்கு முதலாவது கண்ணுக்குள்ளே தென்படுறது தொடலி ஆரைக்கு செங்குத்து அப்படின்றத குறிக்கிறேன். பட் இது தரவு கிடையாது, தரவு வந்து அடுத்த கட்டம். இது தரவு கிடையாதா, தரவு வந்து அடுத்த கட்டம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். Right, okay. இதில் சி என்ற ஒரு புள்ளியும் டி என்ற ஒரு புள்ளியும் இந்த வட்டத்தில் இருக்குது. சி என்ற ஒரு புள்ளியும் டி என்ற ஒரு புள்ளியும் வட்டத்தில் இருக்குது. மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் படத்துக்குள்ளே அடங்கணுன்றதுக்காண்டி இப்படி மார்க் பண்ணுறேன்னா சி என்ற ஒரு புள்ளியும் டி என்ற ஒரு புள்ளியும் இருக்குது. இந்த படத்துக்குள்ளே அடங்கணும். அப்புறம் அவர் சொல்கிற மாதிரி என்றால் அங்கே தூர போயிடும். இது ஏ பி என்ற புள்ளி. இப்போ இந்த பிசியையும் சி பிடியையும் நீட்ட போகிறோம். நீட்டப்பட்ட நீட்டப்பட்ட பிசி கம பிடி முறையே எஃப் எஃப் கம இயில் எனும் புள்ளிகளில் பிக்யூவை சந்திக்கிறது. ஸோ இந்த தொடலி பிக்யூ இருக்குது தானே, இந்த தொடலி தொடலி பிக்யூ, இந்த தொடலி பிக்யூவை இந்த பிசி என்ற கோடு சந்திக்குதாம். எங்க சந்திக்குது என்று சொல்வது, பிசியையும் நீட்டப்பட்ட பிசி எஃப் சந்திக்கிற புள்ளி அந்த முறையே என்றால் அந்த ஓர்டரில் நீட்டப்பட்ட பிசி சந்திக்கிற புள்ளி வந்து எஃப். ஸோ அந்த புள்ளி எஃப். அதே மாதிரி இந்த பியை கொஞ்சம் தொடலி தானே வெளியில கருவோமா, சரி. அதே மாதிரி நீட்டப்பட்ட பிடி சந்திக்கிற புள்ளி இ, இ கம எஃப்னு சொல்லாமல் எஃப் கம இயில் சந்திக்குது. ரைட். ஸோ படத்தில் நாங்கள் அந்த விஷயங்களை வந்து குறிச்சிருக்கோம். என்ன ஒரு தரவு ஒன்று கிடக்கு, ஏபிடி வந்து கோணம் எக்ஸ் அண்டு அட்சரத்தில் சந்திருக்கு. ஏ பி டி இந்த கோணம், இந்த குட்டி கோணம் வந்து எக்ஸ் அண்டு தந்திருக்கு. ஸோ இது எக்ஸ் அண்டாக இருந்தால் எந்த விதத்தில் எனக்கு உதவியாக இருக்குமன்றதை பிறகு பார்ப்போம். கேள்வி என்னன்றதையும் பார்த்துருவோம். சிடிஇஎஃப் ஒரு வட்ட நாட்பக்கல் என என காட்டு. இது ரோமலக்கம் உண்டு படங்கிறது ரொம்ப சின்ன கேள்வி, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. எது வட்ட நாட்பக்கல் என்று காட்டுடுமா? சி முதல்ல அந்த புள்ளி அந்த வட் நாட்பக்கலை கருவோம். சிடி சிடி அதை இணைக்க வேண்டியிருக்கு. சிடியை இணைக்கணும். C D okay, C D E F O E F ஒரு வட்ட நாட்பக்கல் என காட்டுங்க. இங்கால இருக்கிற இந்த நாட்பக்கல் வட்ட நாட்பக்கல் என்று காட்டணும்னா சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, சார் எங்க சார் அது சியும் டியும் தானே வட்டத்தில் இருக்கு, எங்க இயும் எஃப்பும் வட்டத்தில் இருக்கு? அது வேற வட்டத்தின் நாட்பக்கல். ஸோ ஒரு வட்ட நாட்பக்கலாக ஒரு நாட்பக்கல் இருக்கணுமெண்டா அது ஒரு குவாலிஃபிகேஷனை கொண்டிருக்கணும், என்ன தகுதி இருக்கணும் அதுக்கு? வட்ட நாட்பக்கல் தேற்றத்தை திருப்தி செய்யணும். வட்ட நாட்பக்கல் தேற்றம் என்ன? வட்ட நாட்பக்கலாக இருந்தால் எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக. அதே மாதிரி இல்லைன்னா ஒரு புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமன் அப்படின்னு சொல்லலாம். இதில் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமன்ன்றதுக்கு வாய்ப்பு கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சரி பார்ப்போம் எந்த தேற்றத்தை கொண்டு போகலாம்னு. முதல்ல தரவை யோசிப்போம். எனக்கும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, உங்களோட சேர்ந்து தான் செய்ய போகிறேன். ரைட்டா? தரவை யோசிப்போம் பிள்ளைகள். தொடலி ஆரைக்கு செங்குத்து. இதில் நாங்கள் ஏதாவது கோடு கீற மறந்துட்டோமாடா? ஏடி கீறி இருக்கு என்ன? ஏடி நாங்கள் கீறையில், பட படத்தில் கீறி இருக்கு, நாங்கள் கீறையில் என்ன? அதையும் கீறிடுவோமா? ஏடி ரைட் ஓகே. சரி, அதுதான் அந்த எக்ஸ் நீங்கள் சொல்கிற அந்த எக்ஸ் வேற போதும்னு நினைக்கிறேன். என்னடா இதில் எனக்கு இவர் தந்த அந்த கோணம் எனக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் உதவி செய்ய போகுதுன்றது என்னோட மைண்டில் இருக்குது. ஸோ அந்த கோணம் யார் என்று பாருங்கூடா, ஏயிலிருந்தும் டியிலிருந்தும் வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கப்பட்ட கோணம். ஸோ அடுத்ததாக தொடரும் ஏயிலிருந்தும் டியிலிருந்தும் வட்டத்தின் பரிதியில் வேறு எங்கேயும் எதிரமைச்சிருக்கோண்டா இல்லை.
வேறு எங்கேயும் எதிரமைச்சு கொண்டா இல்லை, இல்லை மையத்தில் எதிரமைச்சு கொண்டாலும் இல்லை. அப்போ ஏடியை நான் இப்போ அடுத்த கட்டமாக பார்க்குறேன். நான் ஒரு நானொன்றால ஒரு துண்டத்தில் எதிரமைத்த கோணம் அந்த நானொன்றால தொடலியால நானாலையும் தொடலியாலும் உண்டாக்கின கோணத்துக்கு சமன். இது ஒன்று விட்ட துண்ட கோணம். இது தொடலி, இது தொட தொடுபுள்ளியில வரையப்பட்ட நான், தொடுபுள்ளியில வரையப்பட்ட நானால உண்டாக்குற கோணம் ஒன்று விட்ட துண்ட கோணம் என்ற அடிப்படையில் இந்த கோணம் அட்சர ரீதியாக எக்ஸ் என்று வரப்போகுது. சரி, ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப நாங்கள் இந்த கோணத்தையும் இதுல போடத்தான் தேவை இருக்கு. நான் கவனிக்க மறந்த விஷயம், இங்கே ஏற்கனவே ஒரு வட்ட நாட்பக்கல் இருக்கு. அதை வட்ட நாட்பக்கல் என்று நிறுவ போனா இதை வட்ட இங்கே இருக்கிற வட்ட நாட்பக்களை மறந்துடுறதா? இங்கே ஏற்கனவே ஒரு வட்ட நாட்பக்கல் இருக்கு. எது? ஏபிசிடி ஒரு வட்ட நாட்பக்கல். வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றம், வட்ட நாட்பக்கல்ல அகத்தெதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையா இருக்கும். ஸோ அகத்தெதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என்றா இந்த குறித்த கோணம், அந்த புறக்கோண தேற்றத்தையும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த குறித்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனா இருக்கும். எந்த வட்ட நாட்பக்கல்ன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லைன்னா நான் அந்த வட்ட நாட்பக்களை உங்களுக்கு கீறி காட்டுறேன். உங்களுக்கு அந்த வட்ட நாட்பக்கல் கண்ணுக்கு தெரியலையேண்டா எந்த நாட் வட்ட நாட்பக்கல்ண்டா ஏபிசிடி என்றது ஒரு வட்ட நாட்பக்கல். ஸோ வட்ட நாட்பக்கல் இந்த ஒரு கோட்டை நீட்டுவதால் உண்டாகிற புறக்கோணம் அக அதன் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகும். ஸோ வெளியில் இருக்கிற கோணம் அதுக்கு சமனாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த கோணத்தை நான் அட்சர ரீதியாக சொல்லணும்னா முதல்ல இந்த கோணம் எனக்கு தேவை. இந்த கோணம் எவ்வளவு? இது விட்டமாக இருக்கு, அதனால் இது செங்கோணம். ஸோ இந்த கோணம் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ். ஸோ இந்த கோணம் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு வரும். ஸோ இது இது தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று வரப்போது, இந்த கோணம் எக்ஸ் என்று வரும். என்ன சார் இதை பார்த்தா எக்ஸ் மாதிரி இல்லையேன்றது மாதிரி இல்லை இல்லை, அது என்னென்னு எக்ஸ் என்று வரும். அது வேற ஒரு கோணம், என்ன அது வேற மாதிரி வரும். எக்ஸ் சக தொண்ணூ தொண்ணூறு சக எக்ஸ் என்று வரும். சரி, இந்த கோணம் தொண்ணூறு சக எக்ஸ் என்று வரும். அதை பற்றியெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த கோணம் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ். ஸோ இப்போ இதை எக்ஸ் இதை தொண்ணூறு சக எக்ஸ் உண்டோ இல்லை ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதாவது கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னா ஏதாவது லக் இருக்கும். பாப்போம் பாப்போம், இதாக கிட்டே இருக்கும். என்ன ஒரு முக்கோணம் என்று எங்களுக்கு தெரியுது. என்ன முக்கோணம் என்றால் இந்த முக்கோணம், இந்த முக்கோணம் ஒரு செங்கோண முக்கோணம். இந்த செங்கோண முக்கோணத்தில் நான் முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த என்னென்னு செங்கோண முக்கோணம், என்னென்னு செங்கோண முக்கோணம்னா இது தொடலி, என்ன இது யாரடா வட்டத்தின் ஆரை தொடலிக்கு செங்குத்து. ஸோ அந்த அடிப்படையில் இது எக்ஸ்ண்டா இந்த கோணம் எவ்வளோண்டு வரும் நீங்கள் கணிச்சிங்களண்டா தொண்ணூறு சய எக்ஸ் என்று வரும். அப்போ இப்போ இந்த குறித்த நாட்பக்கள் எங்களுக்கு யாரை வட்ட நாட்பக்கள் என்று காட்ட சொன்னது, இந்த நாட்பக்களை வட்ட நாட்பக்கள் என்று காட்ட சொன்னது. ஸோ அந்த நாட்பக்கல்ல ஒரு புறக்கோணம், இந்த தொண்ணூறு சய எக்ஸ்ன்றது புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கு. அந்த படியால இது ஒரு வட்ட நாட்பக்கல். இதை விட வேற வழியும் இருக்குமென்று நினைக்கிறேன். முதல்ல இந்த கோணம் செங்கோணம்ன்றதை சொல்லுவோம். எந்த கோணம்?
அதில் என்ன பேரும் பாவிக்கலாம். இந்த கோணம் செங்கோணம்ன்றதுக்கு நாங்கள் இங்கே புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். ஓ ஏ பி பெரிய கோணமாகவே போட்டுட்டேன். ஓஏபி என்ற கோணம் தொண்ணூறு பாகை. ஏன் இந்த ஓஏபி என்ற கோணம் தொண்ணூறு பாகை? இந்த கோணம் என்னென்று தொண்ணூறு பாகை என்று சொன்னீங்க. இந்த எக்ஸ் தேவைப்பட்டடா, நான் அது தேவைப்படையில, இதை வச்சு வந்தால் தேவைப்படையில, இதை வச்சு வந்தால் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று இதை வேற ஒரு காரணத்தாலும் சொல்லலாம். ஒன்று விட்ட துண்ட கோணத்தையும் பயன்படுத்துறேன்னா பயன்படுத்தலாம். ஏன் இது தொண்ணூறு பாகை? தொடலி ஆரைக்கு செங்குத்து. ரைட். அடுத்த விஷயம், இந்த இந்த கோணமும் தொண்ணூறு பாகை என்றதை சொல்லுவோம். எந்த கோணம்? ஏடிபி கோணம் தொண்ணூறு பாகை. ஏன் ஏடிபி கோணம் தொண்ணூறு பாகை? அரைவட்ட கோணம் என்ற அடிப்படையில். ஆகவே இந்த முக்கோணி ஏடிபியில் மூன்று கோணத்தை கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரணும். ஒரு ஆள் எக்ஸ், ஒரு ஆள் தொண்ணூறு, மற்ற ஆள் பேர் பாவிப்போம். அதுக்கு என்ன பேர்? பிஏடி கோணம் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும். ஏண்டா மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும்? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. ஆகவே பிஏடி கோணம் இந்த ரெண்டு பேரும் அங்கால போய் கழிச்சா தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று வரும். தொண்ணூறு கழிச்சா தொண்ணூறு, தொண்ணூறு எக்ஸ் கழிச்சா சய எக்ஸ் என்று வரும். ஸோ தொண்ணூறு சய எக்ஸ். அது நாங்கள் வந்து படத்தில் தெளிவாக குறிச்சிருக்கோம். ஸோ அதை அப்படியே அங்கால கொண்டு போகலாம், அது எங்களுக்கு அங்கால பயன்படும். ஏன்னா தொண்ணூறு சய எக்ஸ் என்று குறிச்சிருக்கோம். இப்போ இது தொண்ணூறு சய எக்ஸாக இருக்கிறதால எனக்கு இது தொண்ணூறு சய எக்ஸ்ன்றது வேற இல்லை. எனக்கு தேவை எங்கே வந்தது? அந்த கோணம், இந்த டிசிஎஃப் என்ற கோணம் தொண்ணூறு சய எக்ஸ் என்றதான் தேவை. ஆகவே அந்த விஷயத்தையும் குறிச்சிருவோம். டிசிஎஃப் என்ற கோணமும் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ். இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இது ஏன் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ்? எந்த வட்ட நாட்பக்கள் அதையும் சொன்னா நல்லா இருக்கும். ஏபிசிடி எனும் வட்ட நாட்பக்களின் வட்ட நாட்பக்களின் புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாகும். அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாகும். வட்ட நாட்பக்கள் தான் புறக்கோண தேற்றம் அப்படின்னு சொல்லலாம். வட்ட அந்த அடிப்படையில் இங்க வந்து சேர்ந்துருது தொண்ணூறு மைனஸ் எக்ஸ். இப்போ அடுத்தது இதுவும் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று சொல்லிட்டோம்னா விஷயம் முடிஞ்சுது. ஸோ இப்போ இதை தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று சொல்றதுக்கு முதல்ல எனக்கு அந்த விஷயம் நான் மேலேயே சொல்லிட்டேன். அதை இப்போ சொன்னால் பொருத்தமாக இருந்திருக்கும். நான் அதை மேலே சொல்லாமல் இப்போ சொல்றது பொருத்தமாக இருந்திருக்கும். என்ன சொல்ல போறேன்? ஏ கோணம் எது? ஓஏபி கோணம் தொண்ணூறு பாகை. ஏன் ஓஏபி கோணம் தொண்ணூறு பாகை? அது அப்படியே திரும்ப எழுதுறேன் திரும்ப எழுதுறேன் அதில் முன்னுக்கே சொல்லாமல். தொடலி ஆரைக்கு செங்குத்து. தொடலி யாருக்கு? செங்குத்து என்ற அடிப்படையில் ஓஏபி கோணம் தொண்ணூறு பாகை. ஸோ இந்த கோணம் தொண்ணூறு பாகையாக இருக்கிறதால ஒரு முக்கோணி இந்த அகக்கோணம் என்ற அடிப்படையில் எந்த முக்கோணத்தில்? முக்கோணி ஏபிஇல முக்கோணி இந்த அகக்கோணங்கள் என்ற அடிப்படையில் ஒரு கோணம் தொண்ணூறு பாகை, மற்ற கோணம் எக்ஸ். இப்போ நாங்கள் காண போகிறோம் இந்த தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் இதில் பிரதிக்கிட்டு எல்லாம் கணக்கெல்லாம் செஞ்சுட்டு அதை விளக்கம் கொடுக்குறோம். பிஇஏ இல்லை ஏபிஇ ஏபிஇ இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினாலும் நூற்றி எண்பது பாகை வரணும். ஏண்டா இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரணும்? நான் கதைக்கிற கேட்குது தானே, எனக்கு பயமா இருக்கு. வந்ததுக்கு நீங்கள் ஒருத்தரும் கதைக்கல. முக்கோணி இந்த அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை என்ற அடிப்படையில் அந்த மூன்று கோணத்தையும் கூட்டவும் நூற்றி. ஆகவே ஏபிஇ கோணமும் அவ்வளவா இருக்க போது அட்சரம் சார்பாக தொண்ணூறு வச்சு கழிச்சா தொண்ணூறு, அப்புறம் எக்ஸும் கழிச்சா தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்று வரப்போகுது. இங்கே ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கோணம் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்றது ஒரு முடிவு, முடிவு ஒன்று, இது முடிவு ரெண்டு. இந்த ஒருங்கமை சமன்பாட்டு அந்த பேட்டர்னுகளை இங்கேயும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த ரெண்டு முடிவுலேருந்து நாங்கள் என்ன சொல்ல போறோம்டா, இந்த ஏபிஇ என்ற கோணமும் சிடிஎஃப் என்ற கோணமும் ஒன்றுக்கொண்டு சமன். அது வெளிப்பட உண்மை. வெளிப்பட உண்மைன்றது போட தேவையில்லை. ஏண்டா இவரும் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்ற கோவைக்கு சமன், அவரும் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் என்ற கோவைக்கு சமன். ஸோ இவர் ரெண்டு பேரும் ஒன்று கொண்டு சமன். இவர் இந்த குறித்த பச்சை நாட்பக்கள் நாங்கள் இருக்கமே, ஆகவே அந்த நாட்பக்கள் அந்த நாட்பக்கள் இந்த பேர் என்ன? எஃப். அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம். அவர் சொன்ன பேர் என்னடா? சிடிஇஎஃப் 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 ஓர் வட்ட நாட்பக்கல் ஆகும். என்ன அடிப்படையில் இதை வட்ட நாட்பக்கல் என்று நிறுவினாங்களா? புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக காணப்படுவதால். இதை வடிவா எழுதும் கூட, நான் எழுதுற மாதிரி எழுத வேண்டாம். புறக்கோணம் இந்த வட்ட நாட்பக்கல் பச்சை நாட்பக்களுக்கு ஒரு கோட்டை நீட்டியதால் வந்த புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக காணப்படுது. ரெண்டுமே அச்சரம் சார்பாக தான் கண்டாங்க, சமனாக காணப்படுது. அதனாடி இது வட்ட நாட்பக்கல். இவ்வளவுதான் பிள்ளைகள், விளங்கியிருக்கும் நினைக்கிறேன்.